بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على من أرسله الله رحمة للعالمين، هاديا وبشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، قال الله سبحانه وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأنتم عاكفون في المساجد. كان رسول الله صلى الله عليه وسلم إذا دخل العشر شد مئزره وأحيا ليلة وأيقظ أهله، أو كما قال سيدنا حبيبنا صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலாவின் பேரருளால் புனித ரமலானை பெற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் கடந்த வாரம் ஜகாத் தொடர்பாக அதனுடைய முக்கியத்துவத்தை, அதை கொடுப்பதனால் ஏற்படும் பலனை, விடுவதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் சொல்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா நம் மீது கடமையாக இருக்கக்கூடிய அந்த பொருளாதார கடமையினை நாம் சரியாக நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும். வெளியிலிருந்து பார்ப்பவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, நாம் நம் மீது அது கடமையா இல்லையா என்பதையும் எந்த அளவில் கடமை என்பதை நாமே அறிவோம். கடமை இருக்கும் பட்சத்தில் அதை நாம் நிறைவேற்ற முயற்சிக்க வேண்டும். ஒருவேளை இல்லையானால் பிரச்சனை இல்லை, யா அல்லாஹ் எங்களுக்கு ஜகாத் கொடுக்கக்கூடிய வசதியை எங்களுக்கு கொடு என்று கேட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா வருங்காலத்தில் நம்முடைய பொருளாதாரத்தை கொண்டு பறக்க செய்வான் என்பது பொருளாகும். மேலும் மோமின்களே, இந்த மாதம் புனித நிறைந்த ரமலானுடைய மாதம், அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு சில விஷயங்களை வாரி வழங்கக்கூடிய மாதம். மகஃபிரத்தை அல்லாஹ் வாரி வழங்குகிறான். ஒவ்வொரு இரவிலும் எண்ணற்ற நபர்கள் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்படுகின்றனர்.
அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை ரப்பு தன் அடியார்கள் மீது வாரி வழங்குகிறான். தனது அருளை அல்லாஹ் வாரி வழங்குகிறான். நரகத்திலிருந்து விடுதலையை ரப்பு வாரி வழங்குகிறான். அதனால் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த ரமலானில் முதல் பத்து ரஹ்மத்தாகும், மையப்பகுதி மகஃபிரத்தாகும், மூன்றாவது பகுதி நரகத்திலிருந்து விடுதலையை பெற்றுத் தரக்கூடிய பகுதியாகவும் இருக்கிறது என்று அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மூமின்களே, ரஹ்மத்துடைய பகுதி நம்ம வீட்டில் கடந்திருக்கின்ற நிலையில் மகபிரத்துடைய பகுதியிலும் கூட அதனுடைய எல்லையில் நாம் இருக்கின்றோம். இன்றும் இன்னும் இரண்டு தினங்கள் மட்டுமே மகபிரத்துடைய பகுதி நிறைவு பெறுவதற்கு உண்டு. ஆதலால் அல்லாஹ்விடத்தில் நாம் தொடர்ந்து மகபிரத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ், அல்லாஹ் இந்த ரமலானை நமக்கு தந்திருப்பதை நமது பாவங்களை எல்லாம் அழிப்பதற்கும் நமது நன்மைகளை பெருக்கி அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் தான் அல்லாஹ் இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறான். ஆனால் இதை நாம் எவ்வளவு பேர் பயன்படுத்திக் கொண்டோம் என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்கள் தன்னிடம் ருஜுவாவதற்கும் தன்னிடம் மீளுவதற்கும் நிறைய வாய்ப்புகளை ரப்பு தருகிறான். ஆனால் அந்த வாய்ப்புகளை ஒவ்வொருவரும் வீணடித்து வருகிறார்கள். அந்த வாய்ப்புகளில் மிக முக்கியமான வாய்ப்பு தான் இந்த புனிதமிகு ரமலான். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், வாழமோ அன்ன சமா லா தும்திரு தஹப வலா ஃபித்தா. நல்லா தெரிஞ்சுக்கங்க, வானத்திலிருந்து நேரடியாக தங்கம் வெள்ளி வராது, அல்லாஹ் தண்ணீரை தான் தருவான், நீங்கள் உழைத்து அதை தங்கமாக வெள்ளியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மழை என்னும் அருளை தருகிறான், அதை பயன்படுத்தி நீங்கள் முன்னேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று கூறுகிறார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ் ரமலானை தந்திருக்கிறார். அதன் கூட நாம் நமது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் இறைவனை நெருங்குவதற்கும் நாம் அதை கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்வார்கள், நம்ம எல்லோரும் கேள்விப்பட்ட ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறுறாங்க, மூன்று படியில் ஆமீன் கூறுகிறார்கள். இறங்கியதற்கு பின்பு சஹாபாக்களின் பார்வை, யா ரசூலுல்லாஹ், இன்று வழக்கத்திற்கு மாற்றமாக இருந்தது என்று கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில், அதில் ஒன்று, ரமலானை பெற்றும் யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில் ரமலான் கழிந்து விட்டதோ அவன் இறைவனின் அருளை விட்டும் தூரமாகட்டும் என ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்ற வார்த்தை அது எளிய வார்த்தை அல்ல, சாதாரணமான வார்த்தை அல்ல. அதனுடைய வீரியத்தை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். மூமின்கள், ஆதலால் ரமலான் எப்படியாவது எப்படியாவது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் ரமலான்ல துவா செய்ய துவா செய்ய மகஃபிரத்திற்காக துவா செய்ய, யார் எனக்கு பாவங்களை மன்னிப்பது பாவங்களை மன்னிப்பது, வருங்காலத்தில் பாவமற்ற பரிசுத்தமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்கு தௌஃபீக் செய் என்று நாம் தொடர்ந்து அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் ஒரு கட்டத்திலும் சதவி ஏற்பட்டுவிடக்கூடாது. ஒரு மூமினுடைய பாவம் தான் அவனுடைய தண்டனைக்கு காரணமாகிறது, சொர்க்கம் பெறுவதற்கு தடையை ஏற்படுத்துகிறது என்பதால் தான் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானில் நான்கு காரியத்தை அதிகம் செய்யுங்கள் என்று குறிப்பிட்ட பெருமானார், அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்டுக்கொண்டே இருங்கள், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டுமானால் நமது பாவங்களிலிருந்து முதலாவதாக நாம் மன்னிப்பு பெற வேண்டும் அல்லாஹ்விடத்தில். மூமின்களே, அப்படியே அத்தகைய ஒரு சூழலை அல்லாஹ் நமக்கு தருவதற்கு இன்னும் வாய்ப்புகளை தருகிறான். அதிலும் குறிப்பாக சில நாட்கள் சில நேரங்கள் உண்டு, அவைகள் மிக முக்கியமானவை. ஆனால் அந்த காலம் அந்த நேரமும் கூட அதனுடைய முற்பகுதியை விட பிற்பகுதிக்கு அல்லாஹ் சிறப்பை தருவான். எவமே அரபா, அரபாவுடைய நாள் துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாள் என்று சொல்லப்படும். அந்த நாளுடைய அது காலையிலேயே தொடங்குகிறது என்றிருந்தால், அந்த நாள் ஆரம்பித்து விடுகிறது என்றிருந்தாலும், அந்த நாளின் முதல் முற்பகுதியை விட அந்த நாளுடைய பிற்பகுதியான அசருக்கு மகரிபுடைய நேரம் இருக்கிறது மிக விசேஷமான நேரம். மகரிபுடைய நேரத்தோடு அரபாவுடைய நாள் முடிந்துவிடும், நேரம் முடிந்துவிடும். மகரிபுடைய பக்து வந்த உடனே ஒரு பாம் ஒன்று வெடிப்பாங்க. மகரிப் யாரும் அங்கே தொழுக மாட்டாங்க, முஸ்தலிஃபால போய் தான் இஷாவை மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவாங்க. அதற்கு வசதியான மகரிபுடைய நேரம் வந்துவிட்டது என்பதை அறிவிப்பதற்கு பாங்கு சொன்னா ஒரு இடத்துல கேட்கும், இன்னொரு இடத்துல கேட்காது. அதனால ஒரு பாம் ஒன்று வெடிக்கப்படும். சவுதியில் இப்பவும் அப்படிதான் நடைமுறையில் இருக்கு. பிரம்மாண்டமிக்க அரபா மைதானம், சில கிலோமீட்டர் சுற்றளவில் மக்கள் எல்லாரும் ஒரே இடத்துக்குள்ள இருப்பாங்க. அந்த சத்தம் கேட்டவுடன் மக்கள் புறப்பட்டு செல்வார்கள். அது அப்ப அந்த பாமுடைய சவுண்டின் மூலம் அரபாவுடைய நேரம் முடிந்து விட்டது என்ற அர்த்தம். முடிகின்ற நேரம் மகரிபுடைய நேரம். அந்த இறுதி நேரமான அசர் மகரிப், அந்த நேரத்திற்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு. அந்த நேரத்தில் தான் ஹாஜிகள் துவாவை ஈடுபடுவாங்க, துவா செய்து கொண்டே இருப்பார்கள், துவா செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்படி சிறந்த அந்த அந்த நாள் சிறந்த நாள், சந்தேகம் இல்லை. அந்த நேரம் சிறந்த நேரம். அதிலும் கூட ஒரு சிறு வித்தியாசம், அதன் முற்பகுதியை விட பிற்பகுதிக்கு உயர்வு கூடுதலாக இருக்கிறது. அதை போன்றுதான் ரமலானுடைய மாதமும். ரமலானுடைய மாதமே சிறந்த மாதம், உயர்ந்த மாதம், மேலான மாதம், இறைவனின் அருளையும் அன்பையும் மகபுரத்தையும் அள்ளி தருகின்ற மாதம், அதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக அந்த மாதத்தின் பிற்பகுதி இருக்கிறது இன்னும் மிக முக்கியமானது. அந்த மாதத்தின் பிற்பகுதி மிக முக்கியமானது. நாம் அந்த மாதத்தின் பிற்பகுதிக்கு வந்துவிட்டோம். அந்த மாதத்தினுடைய பிற்பகுதியான மூன்றாம் பத்து ரமலானுடைய அந்த கடைசி பத்து இருக்கிறது, முந்திய இரண்டு பத்து நாட்களை விட மிக சிறப்பு வாய்ந்த நாட்களாக மாறும். அதனால் தான் ஹஸரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் வரும். புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் இடம்பெறும். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல அல் அஷ்ர், இறுதி பத்து ரமலானில் வந்துவிட்டால் ஷத்த மிஸரஹு, தன் வேஷ்டியை சலாச இறுக்க கட்டிக் கொள்வார்கள். வ அஹ்யா லைலஹு, தன் குடும்பத்தினை எல்லாம் விழிக்கச் செய்வார்கள். வ ஐகத வ அஹ்யா லைலஹு, இரவு முழுக்க இபாதத் செய்வார்கள். வ ஐகத அஹ்லஹு, தன் குடும்பத்தினரையும் அவர்கள் எழுப்பி விடுவார்கள். தூங்காதீங்க, ரொம்ப நேரம் தூங்க வேணாம், எழுந்திருங்க, இரவுல இபாதத் செய்யுங்கன்னு சொல்லி தங்களுடைய மனைவி மக்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்பி விடுவார்கள் என ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள். மூமின்களே, என்ன கருத்து? சலாஸ் வேஷ்டியை இருக்க கட்டிக்கிடுவாங்க, இரவு முழுக்க விழிப்பாங்க, குடும்பத்தினையும் விழிக்க செய்வார்கள் என்று சொன்னால் அந்த நாள் மிக முக்கியமான நாட்கள். அந்த நாட்களில் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு இபாதத்தை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நாட்களுடைய இரவு நேரங்கள் இன்னும் பயன்படுத்துவதற்கு மிக தகுதியான நேரம். அந்த நாள், அந்த மாதத்தினுடைய இரவு நேரம் இபாதத்திற்கு மிக தகுதியான நேரம். மேலும் அந்த மாதத்தில் மற்ற நாட்களிலும் இபாதத்துகள் செய்ய வேண்டும். அந்த இறுதி பத்தில் தன் குடும்பத்தினரையும் இபாதத்திற்காக மக்கள் தூண்ட வேண்டும் என்பது இந்த ஹதீஸின் வழியாக கூறப்படுகின்ற முக்கியமான ஆகும். எனவே மூமின்களே, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான அந்த வழிகாட்டுதலை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த அந்த காரியங்களை நாமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பின்பற்றி ரமலானின் இறுதி பகுதியை மிகச் சரியானதாக, இபாதத்துகள் நிறைந்ததாக, இறையச்சம் நிறைந்ததாக, இறைவனிடத்தில் மீண்ட மாதமாக நாட்களாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு வசதியாக அந்த நாட்களில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல்களில் ஒன்றாக சொல்லப்படும் அது இஅ்திகாஃப். இஅ்திகாஃப் எனும் ஒரு அமல், இது அந்த கடைசி பத்துல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஅ்திகாஃப் எனும் அமலை தொடர்ந்து மேற்கொண்டிருக்கின்றார்கள். இந்த உலகத்தை விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிகின்ற காலம் வரை இஅ்திகாஃபை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கிறார்கள் என்று வருகிறது. மூமின்களே, இது நம்ம இஅ்திகாஃப் என்பது இஅ்திகாஃப் என்று சொன்னால் என்ன என்பதற்கு நாம் அர்த்தம் சொல்கின்ற பொழுது சொல்லுவாங்க, லுசூமுல் மஸ்ஜிதி லி தாஅத்தில்லாஹி தஆலா, இறைவனை வணங்குவதற்காக அல்லாஹ்வுடைய இல்லத்தை விட்டு வெளியே போக மாட்டேன் என்று உறுதி எடுத்து அல்லாஹ்வின் இல்லத்திலேயே இருப்பது, இதற்கு பெயர் இஅ்திகாஃப். அல்லாஹ்வுடைய இல்லத்திலேயே இருப்பது, எந்த தேவைக்கும் வெளியே போறது இல்லை. சுய தேவைகள், டாய்லெட் போகணும், ஒழு செய்யணும்னு சொன்னா மட்டும்தான் வெளியே போவாங்க. மீதி சாப்பிடுறது கூட உள்ளே சாப்பிட்டுக் கொள்ள முடியும், உள்ளே தூங்க முடியும், அனுமதிக்கப்படுகிறது. கருத்து, அல்லாஹை வணங்குவதற்காக நான் இறை இல்லத்தை விட்டும் வெளியே செல்ல மாட்டேன் என்பது பொருளாகும்.
இந்த அமல் நமக்கு மட்டுமல்ல, முன்பு வாழ்ந்த சமுதாயத்திற்கும் கூட அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. وَعَهِدْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَنْ طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு வசனத்தில் சொல்வான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நாம் ஒரு உடன்படிக்கை செய்தோம், நீங்கள் என் இல்லமான காபாவை தூய்மைப்படுத்துங்கள், பரிசுத்தப்படுத்துங்கள், அங்கே தவாப் செய்பவர்கள் வருவார்கள், தவாப் செய்பவர்களுக்கும் அங்கே யாத்திகாப் இருப்பவர்களுக்கும் அங்கே தொழுபவர்களுக்கும் தொழுகையாளிகளுக்குமாக என் இல்லத்தை நீங்கள் தூய்மையாக வைத்திருங்கள் என்று நாம் இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் உடன்படிக்கை செய்தோம் என்று கூறுகின்ற இறைவனின் வசனம் அந்த உம்மத்திலும் யாத்திகாப் என்ற நடைமுறை இருந்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. மூமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அத்தகைய தூய ஏத்திகாஃபை இந்த உம்மத்திற்கு வழங்கியிருக்கிறார். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தொடர்ந்து செய்திருக்கிறார்கள் என்பதால் இந்த யாத்திகாப் சுன்னத்து முஅக்கதா கிஃபாயா என்ற சட்டத்தை பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து செய்திருந்தால் அது பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு செய்த காரியங்களை சுன்னத் என்று சொல்லப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தொடர்ந்து செய்திருக்கிறார்களோ, விடுவிடாமல் செய்திருக்கிறார்களோ அந்த சுன்னத்திற்கு கூடுதல் முக்கியத்துவம் உண்டு. அதற்கு சுன்னத்தும் முஅக்கதத்தும் கட்டாயமான சுன்னத் என்று சொல்லப்படும். சுன்னத்து தான், சுன்னத்திலும் மிக முக்கியமான சுன்னத் என்று அர்த்தம். சுபஹுடைய முன் சுன்னத் சுன்னத்து முஅக்கதா என்று சொல்லப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதே இல்லை. லுஹருடைய முன் சுன்னத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதே இல்லை. இப்படி சில சுன்னத்து தொழுகைகள் அதற்கு சுன்னத்து முஅக்கதா என்று கூறுவதுண்டு. அதே போன்றுதான் ரமலானுடைய பிற்பகுதியில் இஅ்திகாஃப் இருப்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து செய்ததாலும் அறவே விடுபடாமல் செய்ததாலும் அது சராசரி சுன்னத் அல்ல, சுன்னத்து முஅக்கதா என சொல்லப்படுகிறது. மார்க்க சட்ட நிபுணர்களான ஃபுகஹாக்களான அந்த இமாம்கள் இந்த ஆயத் மற்றும் ஹதீஸிலிருந்து ஒரு சட்டத்தை தொகுத்து ஒரு விஷயத்தை சொல்வார்கள். அந்த நாட்களில் இஅ்திகாஃப் இருப்பது சுன்னத், ஒரு மஸ்ஜிதுல யாராவது ஒருவராவது இருந்து விட வேண்டும் என சொல்வார். ஒருவராவது இருந்து விட வேண்டும். அப்படி இருந்தால் அந்த மஹல்லா சுன்னத் முஅக்கதா கிஃபாயா கிஃபாயாவை நிறைவேற்றி விட்டது என்ற அர்த்தம். அப்படி ஒருவர் கூட ஒரு ஜும்மா நடக்கக்கூடிய தொழுகை நடக்கக்கூடிய மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இல்லையானால் அந்த மக்கள் எல்லோருமே, அந்த மஹல்லாவாசிகள் எல்லோருமே அந்த சுன்னத்தை விட்ட குற்றத்திற்கு ஆளாவார்கள் என சொல்வார்கள். அதனால் இதற்கு சுன்னத்து முஅக்கதா கிஃபாயா, எல்லோரும் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. சில பரதுகள் இருக்கு. உதாரணம் புரிவதற்காக சொன்னார், ஐங்கால தொழுகை ஃபர்து ஐன் ஒவ்வொருவரும் செய்தாக வேண்டும். ஜனாசா தொழுகை ஃபர்து தான், ஆனால் ஃபர்து கிஃபாயா, ஃபர்து ஐன் அல்ல, அதுவும் ஃபர்து தான்.
கண்டிப்பாக தொழ வேண்டும். ஆனால் ஒவ்வொருவருமே தொழ வேண்டுமா என்று சொன்னால் இல்ல, கட்டாயம் அல்ல. சிலராவது ஜனாசா தொழுகை நிறைவேற்றிவிட வேண்டும். அப்படி நிறைவேற்றிவிட்டால் நிறைவேற்றியவர்களுக்கு மட்டும் சவாபு கிடைக்கும், அதுல சந்தேகம் இல்லை. நிறைவேற்றாதவர்கள் குற்றவாளிகள் என்ற பட்டியலில் வரமாட்டார்கள். ஆனால் ஒருவேளை ஜனாசா தொழுகை நிறைவேற்றப்படாமலேயே ஒரு ஜனாசா அடக்கம் செய்யப்பட்டிருக்குமானால் அந்த மஹல்லாவை சார்ந்த அத்தனை பேரும் பர்தை விட்ட குற்றத்திற்கு ஆளாவார்கள் என்று சொல்லப்படும். இதற்குத்தான் கிஃபாயா என்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். அதே போன்றுதான் இஅ்திகாஃபை சொல்கின்ற பொழுது சுன்னத்து முஅக்கதா அலல் கிஃபாயா, இது சுன்னத்து முஅக்கதா, அதே சமயத்தில் கிஃபாயா. யாராவது இருந்து விட வேண்டும், இருந்தால் இருந்தவர்களுக்கு நிறைய சவாப் உண்டு, இல்லாதவர்கள் குற்றவாளிகள் என்ற பட்டியலில் வரமாட்டார்கள். ஒருவேளை எவருமே இல்லையானால் எல்லோருமே சுன்னத்து முஅக்கதா முஅக்கதாவை விட்ட குற்றத்திற்கு ஆளாவார்கள் என்பது பொருளாகும். மோமின்களே, இதன் நோக்கம் என்ன? இஅ்திகாஃப் இருப்பதன் வழியாக நம்ம மேல சொன்ன அல்லாஹ்வுடைய இல்லத்தை விட்டு நான் வெளியே வரமாட்டேன் என்று சொல்வது எதற்காக? நான் அல்லாஹ்வை வணங்குவதற்காக, இறைவனுடைய மன்னிப்பை பெறுவதற்காக, லைலத்துல் கதரை பெறுவதற்காக நான் இருக்கிறேன் என்பது பொருளாகும். அவர்கள் அவ்வாறு செய்வதால் எத்தகைய பலன்களை எல்லாம் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள், எத்தகைய பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கிறது, என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கின்றன. ஒன்று, அல்லாஹ்வை வணங்குவதற்கு ஒரு முழு நேரம் கிடைக்கிறது. நம்ம வெளியில போறோம், ஆஹ் வீட்டுக்கு போறோம், குடும்பத்தோடு இருக்கின்றோம், வியாபாரத்துல பங்கெடுத்துக் கொள்கிறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு வர்றோம், தொழுதுக்கிறோம், மாஷா அல்லாஹ், ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு பத்து தினங்கள் முழுமையாக வீடு, வாசல், ஆஹ் வியாபாரம், தொழில் துறை, மற்ற சிந்தனைகள் இவைகள் அனைத்தையும் விட்டு விலகி ஒரு மூமின் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் தங்குகிறார் என்று சொன்னார். அவர் முழுக்க முழுக்க இபாதத்திற்காக அந்த நாட்களை ஒதுக்கிவிட்டார் என்று அர்த்தம். அப்பொழுது அவர் தூங்கினாலும் அது இபாதத்தாக பார்க்கப்படுகிறது. அவர் ஓய்வு எடுக்கக்கூடிய நேரமும் இபாதத்தாகவே பார்க்கப்படுகிறது. மோமின்களே, மேலும் இரண்டாவது, ஒரு வகையான சத்தியாகிரக போராட்டமாக அது பார்க்கப்படும். நீ எவ்வளவு துரத்தினாலும் சரி, யாரெல்லாம் உன்னை விட்டு நான் போக மாட்டேன், என் பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலையில். ஒருத்தர் வீட்டுக்கு போறோம், வீட்டுக்கு போறோம், அவர் சொல்றாரு இல்லைங்க போயிருங்கன்னு சொல்றாரு. நம்ம அங்கேயே நிக்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, நான் சொல்றது காதுல விழுகலையா, போப்பா, அதுவும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லுவாங்க. திரும்பவும் நிக்கிறோம், இன்னும் கோவப்படுவாங்க, அறிவு இல்லையா, போக வேண்டியதுதானே, இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கு, சும்மா சும்மா நின்றுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலேயும் நின்றுகிட்டு இருந்தா அவன் திட்டி மேல இல்ல இல்லைன்னு சொல்லி திட்டி உச்சத்துக்கு போயிட்டான். இப்ப என்ன ஆகும்னு கேட்டா, இதுக்கு மேல போறதுக்கு இடம் இல்லை, ஏய் என்னதான் வேணும் சொல்லி தொலைன்னு சொல்லுவான். அடுத்து வண்டி ரிவர்ஸ்ல வரும்.
என்ன வேணும் ஐயா? இது வேணும். அதை எப்படி கொடுக்க முடியும்? இவ்வளவு எப்படி கொடுக்கிறது? இல்ல எனக்கு வேற வழியே இல்லை. கடைசியில கொடுத்து அனுப்பியிருக்கோம், சரி போ அப்படின்னு சொல்லி. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அடியார்கள் நான் கேட்டேன், நான் மன்னிப்பு கேட்டேன், எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு நிலை. கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். இஅ்திகாஃபுடைய நிலை, யா அல்லாஹ் நான் உன் உள்ளத்துல இருக்கேன், நீ என் பாவங்களை மன்னிக்காமல் நான் போக மாட்டேன், நீ மன்னிச்சுதான் ஆகணும். இல்ல நீ நிறைய பண்ணிருக்கே, அது எனக்கு தெரியாது, நீ மன்னிக்கணும், நீ கஃபார் தானே, தூ கஃபார், நீ உனக்கு மன்னிக்கிறது என்ன பிரச்சனை இருக்கு? அல்ல நீ மன்னிச்சுதான் ஆகணும். இல்ல நீ நிறைய பண்ணிட்ட, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரு குழந்தைகள் அப்பா அம்மா சொல்றதை எதை காதுல உள்வாங்கும்? ஒண்ணும் உள்வாங்க. சின்ன குழந்தைங்க அதனுடைய இலக்கில மட்டுமே கவனமா இருக்கும். எனக்கு இது வேணும்னா வேணும். குழந்தையுடைய நிலை அதுதானே, வேணும். அவர் சொல்லாரு, இல்ல இது கெடு, இல்ல எனக்கு வேணும், இல்ல இது வாங்குறது காசு இல்ல எனக்கு வேணும். அதுக்கு தெரிஞ்ச ஒரே லாங்குவேஜ் அது மட்டும்தான். தன்னுடைய இலக்கை அடைகின்ற வரை ஒரு குழந்தை எப்படி தன் பெற்றோரை வற்புறுத்தி தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்ளுமோ, இதை போன்றுதான் ஏறக்குறைய இஅ்திகாஃபின் வழியாக அடியார்கள் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் ருஜுவாகி ருஜுவாகி வற்புறுத்தி வற்புறுத்தி மீண்டும் மீண்டும் கேட்டு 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 தங்களுடைய இலக்கை அடைந்து கொள்வார்கள். அல்லாஹ் அவர்களை மகபுரத்து செய்து வெளியே அனுப்புவான் என்று சொல்லப்படுகிறது. முஃமின்களே, மூன்றாவது மிக முக்கியமான வாய்ப்பு அதுல புனிதமிகு லைலத்துல் கத்ர் கிடைக்கிறது. எந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் அப்படி கொடுக்கல. இது ஒரு தனி இந்த உம்மத்துக்கான ஸ்பெஷாலிட்டி, இந்த உம்மத்துக்கான தனிப்பட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி லைலத்துல் கத்ர். இன்ஷா அல்லாஹ் வர்ற லைலத்துல் பத்தி கொஞ்சம் விரிவாக சொல்லலாம், புரிவதற்காக சொல்கிறேன். அந்த இரவு லைலத்துல் கத்ர் ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர். அந்த ஒரு இரவு, ஒற்றை இரவு ஆயிரம் இரவுகளுக்கு மேல் சிறப்பு வாய்ந்தது. கணக்கு சொன்னா எண்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேல் சிறப்பு வாய்ந்தது ஒரு இரவு. அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்துக்கு இதை விட வேற என்ன தரணும்? ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்களுக்கு குர்ஆன் ஷரீஃபின் விரிவுரையாளர்கள் சொல்வார்கள், ஆயிரம் மாதங்கள் என்பது குறைந்தபட்ச அளவு, குறைந்தபட்சம் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. எவ்வளவு சிறந்தது நமக்கு யாருக்கும் தெரியாது, ரப்புக்கு மட்டும்தான் தெரியும் எவ்வளவு தெரியும், எவ்வளவு சிறந்தது. ஒரு இரவு எண்பத்தி மூன்று ஆண்டுகளை நம்முடைய ஒட்டுமொத்த ஆயுளை கடந்தது. அதை விட கூடுதலாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவ்வளவு பெரிய வாய்ப்பை மூமின்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அதை வெளியில ஆயிரம் பல்வேறு பிரச்சனைகளோடு பல்வேறு விஷயங்களோடு அதையும் ஒரு ஓரத்துல அந்த இரவுல நம்ம வந்து இபாதத் செய்யறோம் என்று என்பது ஒரு நிலை. ஆனால் முழுக்க அது எந்த நாள் என்று சொல்ல முடியாது, அது எந்த இரவு என்று சொல்ல முடியாது. இருபத்தி ஒன்றாக இருக்கலாம், இரண்டாக இருக்கலாம், மூன்றாக இருக்கலாம், எதுவாக ரமலானுடைய இறுதி பத்தில் எந்த நாளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனவே நான் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் முழுமையாக தங்கி விடுகின்றேன், அல்லாஹ்விற்காக நான் தங்கி இபாதத் செய்வேன் என்று முடிவெடுத்து விட்டால் லைலத்துல் கத்ர் தானாகவே கிடைத்து விடுகிறது.
எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒரு ஹதீஸ் வரும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பார்கள், புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் இடம்பெறும். மன் காம லைலத்தல் கத்ர் ஈமானன் வ இஹ்திசாபன் ஃபகத் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் லைலத்துல் கத்ரை இரவில் ஈமானோடு இஹ்திசாபோடு நின்று வணங்குகின்றார்களோ அவருடைய கடந்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரமலானுடைய அந்த புனித லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று வணங்கினால் ஈமானோடு இஹ்திசாபோடு, ஈமான் என்று சொன்னார். இந்த இரவில் வணங்குவது எங்களுக்கு வலியுறுத்தப்பட்டது. இந்த இரவில் வணங்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தப்பட்டது. இஹ்திசாப், இந்த இரவில் நாங்கள் வணக்கம் செய்வதால் அல்லாஹ் எங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை தருவான் என்ற நம்பிக்கை, நம்பிக்கையும் வேண்டும். எதை வணக்கம் செய்யணும் அவ்வளவுதான் அப்படிங்கிறது இல்லை. நான் இதை செய்கிறேன், இதை செய்தால் எனக்கு ரப்பு நிறைய தருவான் என்ற எண்ணத்தோடு செய்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. மேலும் இஃதிகாஃப் செல்பவர்கள் குறிப்பாக துஆ செய்வாங்க. அல்லாஹ் இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டாங்க கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் லைலத்துல் கத்ரை ஒருவேளை பெற்றுக்கொண்டால் நான் அந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு சொல்லி கொடுத்தாங்க, போலி ஆயிஷா நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் இன்னக அஃபுவன் கரீம், யா அல்லாஹ் நீ கருணை நிறைந்த மன்னிப்பாளன் யா அல்லாஹ், துஹிப்புல் அஃப்வ மன்னிப்பதையே விரும்பக்கூடியவன் யா அல்லாஹ், ஃபஅஃபு அன்னி என்னை மன்னித்து விடு என்று கேளுங்கள் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். நாம் அந்த துஆவை அதிகம் அதிகம் ஓத வேண்டும். இஅ்திகாஃப் இருக்கவங்க ஓதணும், பொதுவாக ஓதிக்கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் இன்னக அஃபுவன் கரீம் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, யா அல்லாஹ் நிச்சயமாக நீ மன்னிப்பாளன் கருணையாளன், மன்னிப்பதையே நீ விரும்புவனும் கூட யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்று நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மேலும் சொல்வாங்க, இஅ்திகாஃபின் வழியாக ஒரு மூமினுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களில் மற்றொன்று, அவனுடைய நோன்பு எந்த பாவங்களும் இல்லாமல் பாதுகாக்கப்படுகிறது. மற்ற நோன்பு வச்சிருக்கிறோம், புறம் பேசுற மாதிரி சூழ்நிலை வருது, ரோட்ல போறோம், ஹராமான பார்வை வந்துருது, ஹராமான கேள்வி, பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது, அதோடு சேர்த்து நோன்பு வைக்கப்படுகிறது. இவைகளெல்லாம் இல்லாமல் பாவமற்ற பரிசுத்தமான நோன்புகளை வைப்பதற்குண்டான வாய்ப்பு இஅ்திகாஃபின் வழியாக கிடைக்கும். மேலும் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் தொடர்ந்து இபாதத் செய்வது, அதற்கு தன்னை பழக்கப்படுத்திக் கொள்வதால் அந்த மனிதர் நாளைக்கு ரமலான் முடிந்ததற்கு பின்பும் இறைச்சத்தோடு வாழ்வதற்கு அது ஒரு பெரிய துணையாக இருக்கும் என சூஃபியாக்கள் ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். மூமின்களே, மொத்தத்தில் நாம் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா அவனது அருளால் நமக்கு தந்திருக்கக்கூடிய ரமலானை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது அவனது பேரருளிலும் பேரருள், அதற்கு நிகர் எதுவுமே இல்லை. அதிலும் குறிப்பாக அல்லாஹ் லைலத்துல் கத்ர அல்லாஹ் நியமத்தா தந்திருக்கிறான். ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக ரப்பு தந்திருக்கிறான். அவைகளையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு வசதியாக அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த ரமலானின் பிந்திய பகுதியில் இஅ்திகாஃப் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மக்ரிபிலிருந்து இஅ்திகாஃபுடைய நேரம் தொடங்குகிறார். ரமலானுடைய இறுதி பகுதியில முழுசா இருக்கிறது விரும்புறவங்க வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மக்ரிபிற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு வந்துவிட வேண்டும். முழுசா இருக்கிறவங்க யாரேனும் ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் அப்படி இருக்க முடியும். குறைந்தபட்சம் ஒரு நாள். சும்மா வந்துட்டு போறது ஏத்திகாப்பாக ஆகாது. ரமலானுடைய இந்த ஏத்திகாப் பொதுவாக அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு வர்றாங்க நபிலான ஏத்திகாப்னு சொல்லுவாங்க. நவைத்துல் ஏத்திகாப் மாதும் ஃபி ஹாதல் மஸ்ஜித், நான் பள்ளியில இருக்கிற வரைக்கும் ஏத்திகாப் நியத் பண்ணிக்கிறேன், இது நஃபிலான ஏத்திகாப், எல்லா காலங்களிலும் செய்வது. ஆனா ரமலானுடைய அந்த ஏத்திகாப் என்பது நோன்போடு அந்த ஏத்திகாப் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு நாள் இருக்க வேண்டும். மக்ரிபுக்கு முன்னால வந்துட்டு மறுநாள் மக்ரிபுக்கு பின்பு செல்வர். அப்ப யார் ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் வர நினைக்கின்றார்களோ அவர்கள் எந்த நாளில் வர நினைத்தாலும் மக்ரிபிற்கு முன்பாக அவர்கள் வர வேண்டும். எத்தனை நாட்கள் முடிந்து செல்கின்றார்களோ மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பு அவர்கள் வெளியே செல்ல வேண்டும் என்பது பொருளாகும். முடிந்த அளவிற்கு அந்த அமல், அந்த இபாதத்தை எவ்வளவு முடியுமோ, எத்தனை பேரால் முடியுமோ நாம் அவைகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் உதவி செய்யட்டும். மேலும் நாம் ஏற்கனவே குறிப்பிட்ட முகத்துடைய பத்தின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அல்லாஹ்ட்ட கேட்கணும், யா அல்லாஹ் எங்களை எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு மன்னிச்சிடு தொடர்ந்து கேட்டு ரமலானுடைய இறுதி பத்தில் நரகத்திலிருந்து விடுதலை பெற்றாக வேண்டும். யா அல்லாஹ் எங்களுடைய உடலை நரகத்திலிருந்து நீ விடுதலை செய்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்கும் ஒரு நிலையில் இருக்கின்றோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஷானஹு வ தஆலா இந்த புனிதமிகு ரமலானை ரப் நமக்கு தந்த ரப்பு இதை எப்படியெல்லாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமோ அப்படி முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய நசீபை பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்குவாராக. மேலும் அருமை முஃமின்களே, அந்த வாய்ப்புகள் ஓரளவு ரமலான் இபாதத்தை எல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக நம்முடைய மஸ்ஜிதுல எப்பொழுதும் ரமலானுடைய இறுதி பகுதியில் தஹஜ்ஜுடைய தொழுகை ஜமாத்தோடு நடைபெறுவது உண்டு. அதிகாலை காலை மூன்று மணிக்கு இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜுடைய தொழுகை ஞாயிற்றுக்கிழமை பின்னேறும் தராவிக்கு பின்னால வரக்கூடிய அந்த இரவு தான் ஏத்திகாப் தொடங்குதுன்னு சொன்னோம். அந்த ஏத்திகாப் தொடங்கக்கூடிய இரவில் இருந்துதான் தராவி தொழுகை. அப்ப நம்ம தொழுவது திங்கள் கிழமை அதிகாலை, திங்கட்கிழமை அதிகாலை நம்ம தொழுதுட்டு திங்கட்கிழமையுடைய சஹர் செய்வதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்கிறது, அனைவரும் இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, நாளை இரவு தராவிகளிலிருந்து சஹர் வரைக்கும் நம்முடைய மஸ்ஜிதில் முழு இரவு சிறப்பு பயான் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எப்பொழுதும் வருட வருடம் ரமலானுடைய கடைசி பகுதியில ஆஹ் சனிக்கிழமை இரவு நம்ம இந்த நிகழ்ச்சியை வைப்போம். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் ஓய்வெடுப்பதற்கு எனக்கு லீவ் இருக்கும். இரவு விழிக்கணும்னு சொன்னா மறுநாள் வேலைக்கு போறது வைக்கிறது கஷ்டங்கிறதுனால சனிக்கிழமை அந்த நிகழ்ச்சி வைப்பது உண்டு. முடிந்தால் ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வெடுத்துக் கொள்வதற்காக. அது சில சமயங்கள்ல இருபதுக்கு பின்னால இருபது இருபத்தி ஒண்ணுல வரும். இந்த இந்த வருடம் ரெண்டாவது வரக்கூடிய சனிக்கிழமை சரியாக லைலத்துல் கத்ருடைய இரவாக இருப்பதால், அடுத்து ஆறாம் தேதி லைலத்துல் கத்ருடைய இரவாக இருப்பதால் அதற்கு முந்திய சனியான இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் தராவீஹ் தொழுகை முடிந்து அப்படியே நாம் எல்லோரும் இருப்போம். நாம கண்ணியத்திற்குரிய மூத்த ஆலிம் பெருமக்கள், அறிஞர் பெருமக்கள் உரையாற்றுகின்றார்கள், இளம் ஆலிம்கள் உரையாற்றுகின்றார்கள். அவைகளெல்லாம் நாம் நாம் கேட்டு பயன்பெறவும் சிறப்பிக்கவும் வேண்டும். மேலும் நம்முடைய மஸ்ஜித் நடப்பதால் பல்வேறு பகுதிகளிலிருந்து வெளியிலிருந்து ஆஹ் விருந்தினர்கள் பல மஸ்ஜிதிலிருந்து ஜமாத்தினர் வருவார்கள். நாம் அவர்களை வரவேற்கின்ற விதத்தில் நாம் முன்பே எல்லோரும் இருப்பதும் அவர்களை கவனிப்பதும் தார்மீக கடமை என்பதால் நம்முடைய மஸ்ஜிதில் நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு என்பது நம்முடைய வீட்டின் நிகழ்வை போன்றது. அதற்கு நாம் கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய மஹல்லாவை சார்ந்த சகோதரர்கள் நாம் முழுமையாக அதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் சகருடைய உணவு, ஏன்னா சகர் வரைக்கும் கூட்டம் இருக்கிறதுனால நம்முடைய வீடுகளில் நமக்கான உணவுகள் இருக்கிறது என்றிருந்தாலும் எல்லோருக்கும் சகருடைய உணவும் இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த உணவு என்பது கூட நமக்கு நாமே திட்டம்தான். நம்மில் சிலர் அரிசி, நம்மில் சிலர் ஆஹ் காய்கறி, சில பேர் கறிக்கான காசு கொடுப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், யாரும் அதில் பங்கெடுத்துக் கொள்ள விரும்பினாலும் அது அவர்களுடைய விருப்பம் சார்ந்தது. தாராளமாக ஏதேனும் ஒரு சிறு பகுதிக்கு நீங்கள் பங்கெடுத்துக் கொள்ள முடியும். விருப்பம், எந்த விதமான கட்டாயமும் அல்ல. அல்ஹம்துலில்லாஹ் அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த நிகழ்வில் முழுமையாக கலந்து கொள்ளக்கூடிய நசீபை தருவானாக. மேலும் முழு ரமலானையும் அல்லாஹ்வின் பேரருளை பெற்ற நிலையில் அல்லாஹ் நம்மிடமிருந்து கழிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.